Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
தமிழ்ல பிரபு சாலமன் டைரக்ட் பண்ண மைனா படம் மூலமா மிகப்பெரிய அளவுல ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்று பிரபலம் அடைந்தவங்க நடிகை அமலாபால். அந்த படத்துடைய வெற்றியால முன்னணி நடிகர்களான விஜய், சூர்யா இவங்க கூட எல்லாம் படங்களை நடிச்சாங்க. தமிழ் தாண்டி ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் அப்படின்ற லாங்குவேஜ்லயும் இவங்க நடிச்சாங்க. முன்னணி நாயகியா இருக்கும்போது இயக்குனர் ஒருத்தவங்களை காதலித்து திருமணம் செய்துட்டு அதுக்கப்புறமா விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெகத் தேசாய் அப்பனா காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு இலை அப்படின்ற ஒரு ஆண் குழந்தை இருக்கு. அமலாபால் நடிப்புல வெளியான திரைப்படம் தான் சிந்து சமவெளி. இந்த படத்துல மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடையில தவறான உறவு ஏற்படுற மாதிரி கதை இருக்கும். இந்த படம் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. 17 வயசுலதான் இந்த படத்துல அவங்க நடிச்சதாகவும் அப்ப பட்ட கஷ்டங்கள் பத்தி அவங்க பேசின விஷயம் பல பேருடைய கவனத்தை இருக்கு. அந்த படம் வெளியானப்ப பல துன்பங்களை நான் சந்திச்சேன். என்னுடைய குடும்பம் அடைந்த மனவேதனையை வார்த்தைகளால சொல்ல முடியாது. என்னை விட என் அப்பா தான் ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதனால மைனா படத்துடைய ப்ரமோஷன் விழாவுக்கு கூட போக முடியாம தவிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.